ஏன்னா இது valipa vayasu. இவங்க
மாறனுக்கு ஃபோன் அடிப்போம். ஹலோ மாறா, நம்ம இடத்துக்கு வா.
டேய் சக்தி, எங்கடா போன?
நான் இங்கே தான்டா இருந்தேன், நீங்கள் எங்கடா போனீங்க?
அவன் ஓயா வீட்டுக்கு போனான்.
அப்படியா?
வாங்கடா போகலாம்.
மார்லி எங்கடா?
எனக்கு தெரியலடா, நான் அவனை காலையிலேருந்து பார்க்கலடா.
டேய், என் பாப்பு கூட இருப்பான்டா.
சரி, அவங்களுக்கு ஃபோன் அடி.
ஆமாம், அவன் ஃபோன் அடி.
இந்த ஏறா ஃபோன் அடிச்சு பார்க்குறேன்டா. ஹலோ பாப்பா, எங்கடா இருக்க? ஏம்மா வாடா, நேராச்சு.
பேசுகிறா.
ஆ என்னடா? சரிடா, இந்த வந்துடுறோம்டா. ஆ இந்த வரோம்டா, இல்லடா வாடா போவோம்டா.
போமா?
ஆ
சரி பார்ப்போம்.
டேய் சரி வேகமா வாங்கடா.
में मिलके सारे आज बोले, हर हर महादेव महाकाल बम बोले।
என்னடா இங்கே நிற்கிறீங்க?
ஹாய்.
ஏ
ஆமாண்டா, அங்கே டவரே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இங்கே வந்து நிற்கிறோம்.
ஆமாண்ணா.
உங்கள் சைடில் டவர் இருக்கான்னு பாருங்கடா.
இந்த இருடா, ஒரு நிமிஷம் பார்க்குறேன்டா. ஏ ஆமாண்டா, ஏசில் டவர் இல்லைடா.
என்ன என்னடா எனக்கு காலையில் டவர் எடுக்க மாட்டேங்குது. சரி வேறங்கடா போய் பா போய் பார்க்கலாமா?
வாடா உள்ளே போய் பார்ப்போம்டா.
வாங்க கிளம்புங்க.
வாங்க போகலாம்.
டேய், இது காட்டு பாதடா.
டேய் எம்டி ஜியோடா ஆல் இண்டியாடா எங்கடா கிடைக்கும்டா? வாங்கடா போய் பார்க்கலாம்.
ஏடா எஃபியில் ஒரு கமெண்ட் கூட போக மாட்டேங்குது. டேய் ரொம்ப சிக்னலே இல்லைடா இங்கே.
டேய் எனக்கும் தான்டா, அப்போல்லாம் பார்த்துக்கிறேன்டா, கிடைக்க மாட்டேங்குதுடா. செல்லு ப்ராப்ளமா இல்லை டவர் ப்ராப்ளமா எனக்கே தெரியலடா.
வா வா போகலாம். டேய் என்னடா வெயில் இப்படி அடிக்குது, எப்பா தாங்க முடியலடா.
எங்களால் தாங்கவே முடியலடா, வெறுத்து ஊற்றிக்கிட்டுடா.
டேய் சிக்னலே கிடைக்கலடா.
வாங்க அங்கிட்டு போய் பார்ப்போமா? இல்லை இங்கிட்டு போவோம். எங்கிட்டா ஒரு சைடு போவோம்டா. வாங்கடா முன்னையில.
டேய் என்னடா இப்படி சொல்கிற, எப்படா போகிறது? இங்கிட்டு போயிடுவோமா பேசாட்டி?
ஏ வாடா, எங்கிட்டா போகமுடா. அதே கூகுள் மேப் இருக்குல்லடா, அப்புறம் என்னடா?
சரி என்ன செல்லுடா, வாடா இங்கே போய் பார்க்கலாம்டா, வாங்கடா.
சரி இருடா போம்டா.
ஏய் என்னடா எதுவுமே தெரியாத காட்டுக்கு இப்படி கூட்டிகிட்டு வந்து மாட்டி விட்டீங்களடா.
ஏய் இல்லைடா, எனக்கு தெரியும்டா, அந்த சைடாண்டா பாதை இருக்குங்களாடா போகணும்.
இல்லைடா, எங்கிட்டு தான்டா போகணும்.
ஏய் இல்லைடா, இங்கிட்டு இல்லைடா.
சரி சண்டை விடாத, காசு இருந்தால் கொடுங்க.
என்கிட்டலாம் ஒரு ரூபா கூட இல்லை.
டேய் என்கிட்ட சுத்தமாக காசே
வேணா பார்த்துக்க.
வேலை விளங்கிரும்.
இல்லைடா.
டேய் நீ குடுறா.
என்கிட்ட ரெண்டு ரூபா தான் இருக்கு.
ரெண்டு ரூபாயா பரவாயில்ல கொடு. ஏ எட்டாடையில் போட்டு பார்த்துருவோம்டா.
சரி சரி, எனக்கு ஹெட்டு விழு ஹெட்டு விழுந்தா அந்த சைடு, நான் ஹெட்டு வச்சுக்கிறேன்.
எனக்கு டைலு.
ஏமா போடுறா, வெயில் ஓவர் அடிக்குதுடா. டேய்
இர்றா இர்றா, கை நடுங்குதுடா.
டேய் ஹெட்டு விழுந்தா அந்த சைடு, டெய்ல் விழுந்தா அந்த சைடுடா.
ஆ சரி.
ஏ ரெடியா?
Ready ready.
ஆ
ஏ ஹெட்ரா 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 ஹெட்ரா.
எட்டு.
டேய் jolly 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 jolly.
சாகிறதுக்கு எங்கிட்டு போனா என்னடா ஜாலி ஜாலின்னு வேற சொல்லுது.
என்ன சாவுறதுக்கு, அதெல்லாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
டேய் ரெண்டு ரூபாய் குடுறா.
அதுவும் வேணுமாடா? ஏன்டா டேய் போடா.
அடா அல்ப
ஏடா ஓவரா வெயிலாக இருக்கு.
மாறலி எங்கடா?
போயிட்டான்டா.
எனக்கு ரொம்ப உச்சா வருதுடா.
எனக்கு வருதுடா.
டேய் பாம்புடா.
டேய் அங்கே திரும்புங்கடா.
டேச்சி அது உண்மையான பாம்புடா.
ஏ பாம்புடா, டேய் ஓடுறா, டேய் ஓடுறா,
ஓடுறா ஓடுறா ஓடுறா
ஓடுடா ஓடுங்கடா.
ஓடு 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 ஓடு.
ஓடுடா டேய் ஓடுறா.
என்னடா இழைச்சி போய் நிற்கிறேன், என்னடா ஆச்சு?
ஏ நந்தினியை பார்த்தோம்டா.
நந்தினியா? யாரா அது? என்னை விட்டு சைட் அடிச்சிட்டீங்களடா.
ஏ நந்தினி பொண்ணு இல்லைடா, பாம்பு.
டேய் அது பாம்புடா.
டேய் ஓவர் வெயிலா இருக்குடா.
டேய் ஆமாண்டா, ஓடுது. எனக்கு ரொம்ப இழைக்கிறா, தண்ணி தாக்கிக்கிறா, தண்ணி வேணும்.
எனக்கும் தான்டா.
டேய் தண்ணி கிடச்சா எனக்கு கொடுங்கடா.
இந்த காட்டை விட்டு தப்பிச்சாதான்டா நம்மளுக்கு தண்ணி.
ஐயோ ரொம்ப இழைக்குது.
அம்மா ஐயோ
ஏய் அப்பா
ஏய் தண்ணி வேணும்டா.
யாரா தடித்தாங்களே கடவுளே.
டேய் டேய் கத்தாதீடா, இருங்கடா, ஏதாவது பண்ணுவோம்டா, இருங்கடா.
இருடா, தண்ணி கிடைக்கும்டா, இருடா.
ஏன்டா நீங்கள் வேற?
ஐயோ வேர்வையா போதடா.
ஏய் தண்ணியே கிடைக்க
ஏற்கனவே இந்த காட்டுக்குள்ள இருந்து எப்படி தப்பிக்கிறேன்னு தெரியல, நீங்கள் வேற போட்டுக்கிட்டு ஏன்டா?
எங்கிட்ட போகிறது?
டேய் இருடா, கிடைக்கும்டா, டவர் இருக்கான் பார்க்கணும்டா, இருடா. ஏய் பாப்போம்டா, டவர் கிடைக்கும்டா.
ஒன்றும் கிடைக்காது போ.
டேய் டேய் கிடைக்கும்டா, ஏன்டா?
ஏய் ஏய் ஜியோடா கிடைக்கும்டா, எட்டி பார்க்கண்டா.
ஏய் ஊத்த கீத்த தோண்டுங்கடா.
ஆ ஆ சுத்தமாக டவரே இல்லை, சுத்தமாக டவரே இல்லைடா.
என்னடா அதான் கிடச்சிச்சா? டவரே இல்லையா? என்னடா சொல்கிற?
ஆமாண்டா டவரே.
போங்கடா.
என்னடா செல்லு இப்படி இருக்குது, மண்டையை கை விடுது. ச்சே அடாச்சா ஒன்றும் சுத்த மாட்டேங்குது.
வா வா கிளம்பு கிளம்பு.
ம்
டேய் குர்ரா, என் கைரேசி பாப்போம்டா.
என்னது, என்ன பண்ணுற? டேய் என்ன பண்ணுற? டேய் இங்கே வர செல்ஃபி எடுத்துக்கிறான். டேய் இங்கே வர செல்ஃபி எடுத்துக்கிறான்டா.
செல்ஃபி எடுக்கிறான் அட்ரா அவனை.
ஆடுறா ஆடுறா அவனை போட்டு அடிங்கடா.
டேய் டவரே இல்லைன்றா, செல்ஃபி எடுத்து செல்ஃபி எடுத்துக்கிட்டு
அட்ரா அட்ரா
அடிங்கடா அடிங்கடா.
இருக்கேன்டா.
சாப்பிடுங்கடா அவனை.
டேய் வாங்கடா, அதான் நிழலுக்கு போவோம்டா.
டேய் யாரை வெயிட் பண்ணுறேன்?
அவன் கிடக்கான்டா, நீ வாடா, நம்ம நிழலுக்கு போவோம்டா. டேய் என்னடா இங்கே வந்து மாட்டிக்கிட்டோம்டா. எல்லாம் தா இவனால தான்டா.
டேய் நான் என்னடா பண்ணுறது, டவர் என்னடா காமிச்சிச்சு.
நான் அப்பவே சொன்னேன் இது காட்டு பாதரான்னு, கேட்டீங்களா?
டவர் டவர் இங்கே கூட்டி வந்து விட்டேன்.
என்னத்த கேட்குறாங்க, ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
டேய் இரு இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கிட்டலாம் நான் வழியை கூப்பிட்டு போகிறேன், எங்கிட்ட தான் போகணும். ஏன்னா அந்த சைடாக போய் பார்ப்போமா?
டேய் எனக்கு ஒரு ஐடியா, டார்சன் மாதிரி கத்தி பார்க்கலாமே, என்ன சொல்கிறீங்க?
ஓகே.
டேய் கத்தி கத்தி தொண்டை தாண்டா வலிக்குது.
இந்த காட்டில் கழுத்தறுத்து போட்டால் கூட யாருக்குமே கேட்காது போலடா. என்னடா பண்ணுறது? ஏதா பண்ணுவோம்டா, வாங்கடா போவோம்.
தண்ணி வேணும்டா. தண்ணி வேணும்டா. ஐயோ முடியலையே.
எல்லாரும் தலை முடிச்சு
என்னடா இப்படி பண்ணுறீங்க சார்? வந்தது இதாக போச்சுடா, தப்பாக போச்சா, பெரிய.
ச்சே.
டேய் குமார், இங்கே சத்தம் கேட்குதுடா.
நான் பார்க்குறேன் பாஸ். ஆ பாஸ், யாரோ உட்காந்துருக்காங்க. சரி வாங்க போய் பார்ப்போம்.
ஏய் நீங்கள் யாரா? நீங்கள் எங்கள் இடத்துல வந்து உட்காந்துருக்கீங்க?
உக்காந்துருந்தா உனக்கு என்ன?
என்ன திமிரா பேசுகிற? சப்புன்னு அடிச்சு விடுவேன்.
எங்கள் அடி
இருங்க பாஸ், நான் பார்த்துக்கிறேன்.
எங்கள் அறா.
எவனோடும் மோதும் அடங்காத வீரன், நட்புக்கு முன்னே அது பூ போல மாறும். நடிச்சாமம் கூட
டேய் என்னை அடிச்சிட்டு இல்லடா, என்னை காப்பாற்ற வருவான்டா.
எவனா இருந்தா சொல்கிறா.
ஆ
டேய் டவர் அடிக்குதாடா?
ம்
டேய் வெற்றி சவுண்டு கேட்குதுடா.
எங்கடா?
அங்கேடா. ஏய் அந்த பாருடா, வாடா.
டேய் இங்கே யாரா படுத்து கிடக்குறேன்? என்னடா அப்படி படுத்து கிடக்குறேன்?
டேய் என்னடா எவன்டா?
என்னை அடிச்சிட்டான்டா.
வாடா போகலாம், பார்த்து வாடா பார்த்து வாடா.
டேய் உனக்கு போய் படுக்க வைடா.
தான்டா முடியலடா.
எவனோடும் மோதும் அடங்காத வீரன், நட்புக்கு முன்னே அது பூ போல மாறும். நடிச்சாமம் கூட குறையாது ரவுசு. அந்த கே முழிக்க நாங்க கிளாஸ் எடுப்போம் பாசு. தலகுல தமுக்கும் சித்திரையில் சிறக்கும், தள்ளு வண்டி போட்டா கூட தங்கம் தாண்டா. தத்த நெறி கணக்கு கடைசியில் இருக்கு, அது வர அடிக்கட புறமா சங்கு தாண்டா.
ஏ ஓடு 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 ஓடு, நீ நினைச்ச இடம் சேரு வர்ற நிக்காமலே ஓடு.
டேய் நில்லுங்கடா, டேய் நில்லுங்கடா, டேய் நில்லுங்கடா, போய் தொலைடா.
டேய் நில்லுங்கடா, டேய் நில்லுங்கடா, டேய் நில்லுடா நில்லுடா, டேய் நில்லுங்கடா, டேய்
ஆனால் மவனே கையில் கிடச்சிய
டேய் விட்றா, ஓடிட்டாங்கடா.
உங்களை கொன்றுவோம்டா.
டேய் அவ்வளோண்டா, செஞ்சு விடுவோம்டா. டேய் எங்கடா அவன்?
ஆமாம் அவன் எங்க?
ஆமாம் அவன் எங்க?
டேய் வரட்டும்டா, வரட்டும், அதில் பார்ப்போம்டா.
டேய் எங்கடா போன?
வயிற்று கலக்கம் போயிட்டு வந்தேன்டா.
என்னது இங்கே எவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, பாத்ரூம் போனியா?
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ, இந்த ஊர் கும்பிடும் குலசாமி இவன் ஊர் செய்.
டேய் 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 இங்கே பாரு இங்கே பாரு, டவர் வந்துச்சுடா. டேய் டவர் வந்துச்சுடா.
என்னடா சொல்கிற?
ஏய் ஆமாண்டா வந்துச்சுடா.
பா சாமி, நல்லது பண்ணிட்டியப்பா.
ஏய் இல்லைடா ஜியோ தான்டா நல்லது பண்ணாரு. டவர் வந்துச்சுடா, கிடச்சிருச்சுடா. நீ வீட்டுக்கு போயிடலாம்டா.
எல்லாம் அந்த முகேஷ் அம்பானியோட மகிமை.
ஆற்றுல வந்து கூகுள் மேப் போடுவான் பாப்பா. ஏ கூகுள் மேப் வந்துருச்சுடா.
டேய் அப்போ நம்ம லொக்கேஷனை பாரா எங்கே இருக்குன்னு.
இந்த பார்க்குறேன்டா இருடா.
பாரா டக்குன்னு. கழுவி ஊற்றுறதா கமெண்ட்டில் கழுவி ஊற்றுங்க, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.
இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மணியை மறக்க மாட்டீருங்க.